Arumugam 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 என்று பூதி அகமணி மாதவர்கள் பாதமலர் சுடுமடியார்கள் பதமே துணையதென்று நாளும் எருமையில் வாகன குகா சரவணா எனது இசையென மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலமி தேதென வீணாவிலுனை எவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ நிருபடு மாலை பொறுமேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நிசர்கடமுடனது தீவினையெல்லாம் அடிய நிடுதனி வேல் விடும் அடங்கல் வேலா சிறிவரும் மரவுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவர் துணை வாசிகரி அண்டகூடன் செருமழகார் பழனி வாழ் குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிரானே.